தேன்கூடு வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம் 1, அத்தியாயம் 1. மோகனாஸ்திரம். வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி புனல் பரந்து பொன் கொழிக்கும் என கடியலூர் உருத்திரங்கண்ணனார் கவி பாடியதை முன்னதாகவே மெய்ப்பிக்க பிரியப்பட்டது போல் காவிரி பூம்பட்டினத்திற்கு மேலே கருப்பு திரையிட்டு கிடந்த வானவெளி வருஷருது உட்புகுந்து விட்ட ஆவணி மாதத்தின் அந்த ஆரம்ப நாளில் கூட தன்னிடம் மேகக்கூட்டங்களை சிறிதளவும் சேர்க்காமலும் ஓரிரு நீர்த்திவளைகளை கூட மேலே இருந்து உதிர்க்காமலும் நட்சத்திர கண்களை சிமிட்டி சிமிட்டி நகைத்து கொண்டிருந்ததால் இரவு ஏறி நாழிகைகள் 10 ஓடிவிட்ட பிறகும் புகார் நகரத்தின் கடற்கரையில் மக்கள் நடமாட்டமும் கேளிக்கை கூச்சல்களும் சிறிதும் குறையாமல் பலமாகவே கேட்டுக்கொண்டிருந்தன. கவி வாக்குக்கு முற்கூட்டியே ஆதரவு தந்த வானுக்கு தான் சளைக்க கூடாதென்ற நினைப்பில் குடகுமலையிலிருந்து புறப்பட்டு வெள்ளத்தை அள்ளி வந்த மலைத்தலைய காவிரியும் புகாரின் கடலில் கலந்து புனல் பரந்து நின்றதால் அதன் நீர்ப்பரப்பில் ஊர்ந்து சென்ற பெரும் படகுகள் தொலைதூரத்தே கடலிலாடிக் கொண்டிருந்த மரக்கலங்களிலிருந்து இறக்குமதி சரக்குகளை உள்நாட்டுக்கு கொண்டு சென்று புனல் நாடு என்று வழங்கிய சோநாடு வணிகத்தால் பொன்கொழித்து பொன்னாடாகவும் ஏற்பாடு செய்து கொண்டிருந்தமையால் சங்கமத்துறையிலும் அந்த இரவில் அமைதி ஏதுமின்றி கடலோடிகளின் கூச்சலே நிரம்பி நின்றது. இப்படி ஊர்ந்து சென்ற இறக்குமதி சரக்குகள் கொண்ட நாவாய்கள் மட்டுமின்றி அக்கம் பக்கத்து உப்பளங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட வெள்ளை உப்பை உள்நாட்டுக்கு எடுத்துச் சென்று அதற்கு பதிலாக நெல்லை ஏற்றி வந்து கொண்டிருந்த படகுகளை காவிரியிலிருந்து கிளைபிரிந்து ஓடிய உப்பங்கழிகளின் தலைகளில் ஆங்காங்கு பிடித்து பிணைத்து கொண்டிருந்த பரதவரின் அதட்டலான குரல்களும் வெகு தூரம் வரை பேரிரைச்சலாக கேட்டுக்கொண்டிருந்தன. இவை தவிர ஓடிய படகுகளின் துடுப்புகள் கழிகளின் நீரில் பாய்ந்து எழுப்பிய சரேல் சரேல் என்ற சத்தங்களும் ஆங்காங்கு அப்பொழுதும் அலுவல் புரிந்து கொண்டிருந்த சுங்கக் காவலரின் கட்டளை கூச்சல்களுமாக சேர்ந்து பூம்புகார் என புகழ் எய்திய அந்த காவிரி பூம்பட்டினத்தை அமைதியற்ற நகரமாக அடித்து கொண்டிருந்தது.
விலங்கு பகையல்லாது கலங்கு பகையறியா கொழும்பல் குடிச்செழும்பாக்கத்து என்று இலக்கியம் விவரிப்பது போல் கண்ட மாத்திரத்திலேயே அஞ்சி விலகிச் செல்லும் பகைவரை தவிர கலங்க வைக்கும் பகைவரையே அறியாத அந்த புகார் நகரம் பல பாக்கங்களை அங்கங்களாக கொண்ட வீரர்கள் நிறைந்த பட்டினமாதலால் பகையை பற்றிய எண்ணமே சிறிதும் இல்லாமல் நகரத்தின் கடற்புறத்தே இருந்த மணல் திட்டுகளில் கூரை வீடுகளை கட்டி கொண்டிருந்த பரதவர் என்ற வலைஞர்களில் சிலர் இரவு ஏறுவதை பற்றிய எண்ணம் எள்ளளவும் இல்லாமல் ஆட்டுக்கிடாவோடு ஆட்டுக்கிடாவையும் சேவலோடு சேவலையும் கௌதாரியோடு கௌதாரியையும் சண்டை விட்டு கூட்டம் கூட்டமாக கூடி வேடிக்கை பார்த்து கொம்மாளமிட்டு கொண்டிருந்ததாலும், மற்றும் சிலர் இறைச்சியை ஒரு கையால் கடித்து கொண்டு மற்றொரு கையில் ஏந்திய மது கிண்ணத்திலிருந்த மதுவை குடித்துவிட்டு உளறிக் கொண்டிருந்ததாலும் எங்கும் நானாவிதமான கூச்சல்கள் நிரம்பி இரவை பகலாக அடித்து கொண்டிருந்தன. கலங்கு பகை இல்லாவிட்டாலும் காவலை தவிர்க்க விரும்பாத யவன வீரர்கள் கைகளில் தீப்பந்தங்களை ஏந்தி கொண்டு அணிவகுத்து நான்கு நான்கு பேர்களாக கடற்கரையோரமாக பல இடங்களில் நடந்து கொண்டிருந்ததன் விளைவாக அவர்கள் பாதங்களில் தரித்துச் சென்ற தோற்செருப்புகளின் சரக் சரக் என்ற ஒலியும் மார்புகளில் அவர்கள் அணிந்திருந்த கவசங்களில் உராய்ந்த வீர பதக்கங்களின் சப்தங்களும் சேர்ந்ததால் புகாரின் கடற்கரை பகுதி எதிரிகளை நோக்கி வீரகர்ஜனை செய்து கொண்டிருந்தது போன்ற பிரமையை சிருஷ்டித்துக் கொண்டிருந்தது. வெளிநாட்டில் மரக்கலங்களுக்கு வழிகாட்டுவதற்காக புகார் நகரின் கடற்கரையில் அமைக்கப்பட்டு வானை பிளந்து நின்ற கலங்கரை விளக்கத்தில் சுடர்விட்டு பிரகாசித்த பெரும் தீப்பந்தங்களுக்கு அவ்வப்போது எண்ணெய் விட்டு கொண்டிருந்த காவலாளிகள் மேலிருந்து எண்ணெய் கேட்டு போட்ட கூச்சல்களும் அதற்கு தரைமட்டத்திலிருந்து கிடைத்த பதில்களும் சேர்ந்து அமைதியை கிழிப்பதற்கு உயரம் ஒரு பெரும் தடையல்ல என்பதை நிரூபித்தன. விண்ணை தொட்டு நின்ற அந்த கலங்கரை விளக்கத்துக்கு சற்று அப்பால் தள்ளி வரிசையாக கிடந்த மீனவர் சேரியில் துணை புணர்ந்த மடமங்கையர் பட்டு நீக்கி துகிலுடுத்து மட்டு நீக்கி மதுமகிழ்ந்து மைந்தர் கண்ணி மகளிர் சூடவும் என்று பட்டினப்பாலை கூறும் விளக்கத்தின்படியே பரதவர் குலமங்கைகள் இரவு ஏறிவிட்டதன் காரணமாக அதுவரை கட்டிக்கொண்டிருந்த பட்டாடைகளை நீக்கி வெள்ளை துணிகளை உடுத்தி வழக்கமாக உண்ணும் கல்லை விடுத்து காம வெறியில் திளைத்து சுறாமீன் எலும்பில் மாட்டிக்கிடந்த கணவர் மாலைகளை தங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டும் கணவர்கள் மனைவிமார்களின் மாலைகளை அணிந்து கொண்டும் நிலைமாறி கோஷமிட்டு ஓடிப்பிடித்து கட்டி புரண்டு விளையாடிய காதல் விளையாட்டின் வெறிக்கூச்சல் வேறு பூம்புகாரின் கடற்கரை பகுதியை பீடித்து கொண்டிருந்ததால் எங்கும் அமைதியில்லாத நிலையே நிலவி கிடந்தது. அந்த நிலை அடங்க காலம் வந்துவிட்டது என்பதை அறிவுறுத்த இஷ்டப்பட்டது போல் புகாரின் மேற்கு பகுதியான பட்டினப்பாக்கத்திலிருந்த மணிவண்ணன் கோயிலின் இரண்டாம் ஜாம மணி பெரிதாக ஒலித்து நாற்புறங்களிலும் ஊடுருவிச் சென்றதாலும் அதையும் லட்சியம் செய்யாமல் புகாரின் கடற்கரை பகுதியான மருவூர் பாக்கத்திற்கும் மேற்கு பகுதியான பட்டினப்பாக்கத்திற்கும் இடையே இருந்த வர்த்தக சாலையில் எகிப்தியர், சீனர், கடாரத்தார், ரோமர், கிரேக்கர் ஆகிய பல நாட்டு வணிகர்களின் பேரக்கூச்சல்கள் பெரிதாகவே கேட்டன. நடுநிசி நெருங்கிக் கொண்டிருந்ததற்கு அடையாளமாக புகாரில் புத்த விகாரங்களில் பௌத்த துறவிகள் கோஷித்த அமைதி வேதம் கூட இத்தனை கூச்சல்களுக்கு இடையே அர்த்தமற்று போய் அமைதிக்கும் வாழ்க்கைக்கும் அதிக சம்பந்தம் இல்லை என்பதை நிரூபித்தது. அந்த நிரூபணத்தை ஒப்புக்கொண்டவன் போல் கடற்கரையோரமாக நடந்து சென்ற இளஞ்செழியன் எதிரே தெரிந்த புகார் நகரத்தின் பெரும் விளக்குகளையும் ஜனக்கூட்டத்தையும் தங்கத்தாலும் வஜ்ர வைடூரியங்களாலும் சோழர்களின் புலிக்குறி பொறிக்கப்பட்ட பிரம்மாண்டமான கோட்டை கதவுகளையும் ஒரு முறை ஏறெடுத்து நோக்கி துயரந்தோய்ந்த புன்முறுவல் ஒன்றை உதடுகளில் தவளவிட்டதன்றி ஆயாசத்துக்கு அறிகுறியாக பெருமூச்சொன்றையும் கூர்மையான தன் நாசியிலிருந்து வெளிவிட்டான். சுமார் 22 வயதுக்கு மேல் மதிக்க முடியாத அந்த பாண்டிய நாட்டு வாலிபனின் முகத்திலே படர்ந்து கிடந்த துக்க சாயையை துடைக்க இஷ்டப்பட்டன போல் சுருண்டு கிடந்த அவன் தலைமயிர்களில் இரண்டொன்று கடற்காற்றில் அலைந்து அலைந்து அவன் அழகிய வதனத்தை தடவி கொடுத்து கொண்டிருந்தன. அந்த வாலிபனின் உள்ளத்தை அள்ளி அள்ளி அலைத்து கொண்டிருந்த எண்ணங்களின் பேரிரைச்சலால் உடலெங்கும் ஊடுருவிச் சென்ற உணர்ச்சிகளை குளிர்ச்சியால் அடக்க இஷ்டப்பட்ட கடற்பகுதி தன் அலைகளை தரையில் மோதி நுரை பாய்ச்சி தன்மையான தன் நீரால் அவன் உறுதியான பாதங்களை தழுவி தழுவி பின்வாங்கிக் கொண்டிருந்தது. அந்த அலைகளில் உருண்டோடி வந்த கிளிஞ்சல்களும் கடற்பாசியும் அவன் கால்களில் பாய்ந்து விளையாடினாலும் அந்த விளையாட்டை வெறுத்த அவன் கால்கள் அவற்றை விலக்கி தள்ளிவிட்டு கடற்கரையோரமாக நடந்து சென்றன. நல்ல உயரமாகவும் ஒற்றை நாடியாகவும் இருந்த அவன் உடலின் இடைபாகத்தில் இறுக கட்டப்பட்டிருந்த பட்டுக்கச்சையிலிருந்து பாதம் வரையில் தொங்கிய நீண்ட வாள் அவன் இடக்காலின் புறப்பகுதியை தட்டி கொடுத்து தான் இருக்கும் வரையில் இளஞ்செழியன் அமைதிக்கு பங்கம் அவசியம் இல்லை என்பதை வலியுறுத்தினாலும் அவன் கழுத்தில் அணிந்திருந்த பாண்டி நாட்டு முத்துச்சரம் மட்டும் நடையின் காரணமாக மார்பில் அப்படியும் இப்படியும் அசைந்து, நீ சொல்வது தவறு, இவர் நெஞ்சிலுள்ள குமுறலை நீயோ நானோ ஒழிக்க முடியாது, ஒழிக்கக்கூடியவள் வேறொருத்தி இருக்கிறாள் என்று கூறி நகைத்து கொண்டிருந்தது. ஆழ்ந்த யோசனையாலும் கவலையாலும் சற்றே சுழித்திருந்த வளைந்த கரிய புருவங்களுக்கு கீழே அரை தூக்கத்தில் இருப்பவன் போல் தவழ்ந்து கிடந்தன இமைகளின் மறைவிலிருந்த அவன் பெரும் விழிகள். அவ்வப்போது இமைகளை உயர்த்தி பார்த்த பார்வையிலிருந்து ஈட்டிகள் போல் ஜொலித்தாலும் உள்ளே எழுந்து கொண்டிருந்த உள்ள குமுறலின் காரணமாக மீண்டும் இமைதாழ்த்தி பழைய நிலையையே அடைந்தன. உறுதியுடன் இடுப்பில் ஊன்றியிருந்த அவன் நீண்ட கரம் மட்டும் அவன் உள்ளத்துக்கு ஆறுதல் அளிப்பதாக தோன்றியது. கரையோரத்திலும் கரையோரத்தை ஒட்டியிருந்த மருவூர் பாக்கத்தின் உட்புறத்திலும் எழுந்த பல கூச்சல்களையும் மீனவ மங்கையர் இராக்காலங்களில் அணியும் தாழை மலர்களின் நறுமணத்தையும் ரோமாபுரியிலிருந்தும் கிரேக்க நாட்டிலிருந்தும் வந்து கடல் முகப்பு மாளிகைகளில் தங்கியிருந்த யவன மங்கையர் சுழன்று சுழன்று ஆடிய ஆட்டத்திற்கு யவன வீரர்கள் போட்ட தாளங்களையும் பாடிய பாட்டுகளையும் இசைக்கருவிகளின் ஒலிகளையும் இந்திரியங்கள் வாங்கிக் கொள்ளாததால் உலகத்தையே வெறுத்தவன் போல் கடற்கரையோரமாக நடந்து சென்ற இளஞ்செழியன் தன் வாழ்க்கையின் முக்கிய பிரச்சனைக்கு ஒரு முடிவு காணாமல் ஏதேதோ யோசித்து கொண்டு மனோவியாகுலத்தை அறுக்க முடியாதவனாக தவித்தான். வியாகுலத்தை அறுக்க முடியாத சமயங்களில் மனிதன் வேதாந்தத்தை நாடுகிறான். ஆகவே வேதனையின் மடியில் புரண்டு கொண்டிருந்த இளஞ்செழியனும் ஆழ்கடலில் அசைந்து கொண்டிருந்த பெரும் மரக்கலங்களையும் மருவூர் பாக்கத்தின் புறக்கோட்டத்தே காற்றில் அலைந்து கொண்டிருந்த தீப்பந்தங்களையும் வர்த்தக படகுகளில் படபடவென அடித்து கொண்டிருந்த பல நாட்டுக் கொடிகளையும் கண்டு உலகத்தில் எல்லாமே சலனம்தான், சலனமில்லையேல் உலகமில்லை என்ற வேதாந்த பாவத்தில் இறங்கி தன் மனச்சலனத்துக்கு ஒரு காரணத்தையும் கற்பித்துக் கொண்டான். சலனத்தில்தான் உயிர் இருக்கிறது. அசைவை கொண்டுதான் வானவெளியில் சுழலும் கோளங்களிலிருந்து சின்னஞ்சிறு புழு பூச்சி வரையில் சகலத்துக்கும் உயிர் இருக்கிறது என்று சொல்கிறோம். பாய்ச்சல், நடத்தல், ஊர்தல், நெளிதல் இந்த சலனங்கள் இல்லாவிட்டால் உயிர் இருப்பதற்கு வெளித்தோற்றம் இருக்காது. ஆகவே சலனங்கள் உயிர் தொகுப்புக்கு அவசியம். அந்த காரணத்தினால்தான் ஆண்டவன் என்ற பெரும் சக்தி உயிராக புல் பூண்டு முதல் எல்லாவற்றிலும் ஊடுருவி நின்று அசைத்து இயக்கி வருகின்றது என்று தான் கற்ற தர்க்கத்தை எண்ணி பார்த்த இளஞ்செழியன், சலனம் அவசியம்தான். ஆனால் மனத்திற்கும் ஏன் சலனத்தை ஆண்டவன் ஏற்படுத்தி வைத்தான் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். மனச்சலனம் மட்டும் இல்லாதிருந்தால் உலகத்தில் வாழ்க்கை எத்தனை இன்பமாயிருக்கும் என்று நினைத்து பார்த்த அந்த பாண்டி நாட்டு வீரன், ஒரே இன்பமயமாகிவிட்டால் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்காது. துன்பத்தின் கரையில்தான் இன்பத்தை அனுபவிக்க முடியும். சலனத்தின் துறையில்தான் அமைதியின் சுகத்தை நுகர முடியும் என்று தான் கற்ற பாடத்தையும் மனத்திலே வலியுறுத்தி கொண்டாலும் தன் மனத்திலும் அழியாத இடம் பெற்றுவிட்ட அந்த வேளிர்குல மங்கை தனக்கு இத்தனை சலனத்தை அளித்தது சரியல்ல என்ற முடிவுக்கே வந்தான். அவன் உள்ள ஊஞ்சலிலே ஆடிக்கொண்டு அவனை இல்லாத பாடெல்லாம் படுத்தி கொண்டிருந்த வேளிர்குல பேரழகி மட்டும் புறத்தே கிடந்து அவளை அணைக்க துடித்து கொண்டிருந்த அவன் கரங்களில் கிடைத்துவிட்டால் அவன் சஞ்சலம் நொடி பொழுதில் பறந்துவிடத்தான் செய்யும். நினைப்பதெல்லாம் கிடைப்பதென்றால் பூலோகம் சொர்க்கலோகமாகிவிடும் என்ற பயத்தாலோ என்னவோ ஆசைக்கும் அனுபவத்துக்கும் இடையில் இயற்கை பெரும் திரையொன்றை தொங்கவிட்டிருக்கிறது. அந்த திரை இளஞ்செழியன் வாழ்க்கையில் இரும்பு திரையாக மாறிவிட்டதால் அவன் காதலித்த வேளிர்குல மங்கை அவனை ஏறெடுத்து பார்க்கவும் மறுத்தாள். அவள் வெறுப்பினால் அவன் மனம் சுக்கு நூறாக உடைந்து கிடந்ததல்லாமல் அந்த வெறுப்புக்கு காரணத்தையும் அவன் சரியாக தெரிந்து கொள்ள முடியவில்லையாகையால் அவன் மனத்தை விவரிக்க இயலாத வேதனை தாக்கிக் கொண்டிருந்தது. சோழ மன்னர் படைப்பிரிவு ஒன்றின் தலைவனும் பல போர்களில் வெற்றி வாகை சூடியவனுமான இளஞ்செழியன் காதற் போரில் மட்டும் வாகை சூட இயலாதவனாய் மனத்திலே துன்ப வாகை சூடிக்கொண்டு தன் துரதிருஷ்டத்தை எண்ணி எண்ணி கடற்கரையோரமாகவே நடந்து சென்றான். உள்ளே இருந்த மனப்போராட்டத்தால் எத்தனை தூரம் நடக்கிறோம் என்ற உணர்ச்சி இல்லாமலே அலைகளின் ஓரத்தில் நடந்து சென்ற இளஞ்செழியன் தன் வாழ்க்கையிலேயே பெரும் விசித்திரத்தை அந்த கடல் அலைகள் அன்று விளைவிக்கும் என்பதையோ, பிற்காலத்தில் தன் வாழ்வில் பெரும் சிக்கல்களை தரவல்ல பெரிய ஒரு அஸ்திரத்தை அவை அளிக்கும் என்பதையோ அறிந்திருந்தால் அவன் அந்த அலைகளில் அன்று நடந்திருக்க மாட்டான். அப்படி அவன் நடந்திராவிட்டால் இந்த கதையும் நடந்தே இருக்காது. தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படும் சின்னஞ்சிறு சம்பவங்கள் நாட்டை எவ்வளவு தூரம் பாதிக்கும் என்பதை அன்றைய சம்பவத்திலிருந்து பிற்காலத்தில் இளஞ்செழியன் புரிந்து கொண்டான். அவன் வாழ்வுக்கும் சோழ நாட்டு வாழ்வுக்கும் பெரும் பெரும் பிரச்சனைகளை கிளப்ப வந்த அந்த சம்பவத்தின் அஸ்திரம் வருஷ ருதுவின் அந்த ஆவணி முதல் நாளன்று அவன் காலிலே இடறிற்று. ஆழ்ந்த யோசனையுடன் நடந்து கொண்டே சென்று காவிரி நதி தன் பெரும்புனலை கடலில் பாய்ச்சும் சங்கமத்துறைக்கருகில் வந்தபோது காலை ஏதோ சட்டென்று தடுக்கவே எண்ணங்களின் தளைகளிலிருந்து விடுபட்டு கீழே குனிந்து காலை இடறிய பொருள் எதுவாயிருக்கும் என்று பார்க்க தன் கண்களை அகல விரித்தான் இளஞ்செழியன். அகன்ற கண்கள் அப்படியே நிலைத்து நின்றன.
தடைப்பட்ட கால் மட்டுமல்ல, உள்ளமும் பிரமை பிடித்து தடைப்பட்டு நின்றது. காலை அல்ல, மனத்தை கூட அல்ல, அவன் வாழ்வையே, ஏன் சோழர்களின் மாபெரும் சாம்ராஜ்யத்தையே இடற கடலரசன் வீசிய மோகனாஸ்திரம் போல் தரையில் கிடந்தாள் ஒரு பேரழகி. அத்தியாயம் 1 நிறைவுற்றது.